வருவதாக இருந்தால் யாரோடு வருவார்? வந்தால் வெற்றி பெற்றாலும் சில வேளைகள் அந்த வெற்றி அது வெற்றியாக கணிக்க முடியாத வெற்றியாக கூட இருக்கலாம். சைக்கிள் கட்சியோடு இணைவாரா, அல்லது சங்க கட்சியோடு இணைவாரா, அல்லது மான் கட்சியோடு இணைவார் இணைவாரா, அல்லது வீட்டு கட்சியா என்பதும் என்பிபியோடு இணைவாரா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் தமிழரசு கட்சியோடு இணைந்து செயலாற்றுவாராக இருந்தால், போட்டியிடுவாராக இருந்தால் நிச்சயமாக வெற்றி நிச்சயம். ஆனால் அவர் நிச்சயம் மீண்டும் விக்னேஸ்வரன் ஐயா விழுந்தது போல அங்கே ஒரு அடிமையாகத்தான் அவர்கள் இருக்க வேண்டி வரும். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஆளுங்கட்சியின் உறுப்பினர்களாக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், ஆதரவாளர்கள் அனைவரையும் மக்கள் ஏற்கவில்லை. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி வடமாகாண முதலமைச்சர் தேர்தல் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. ஐயா இளஞ்செழியன் தொடர்பாகவும் இந்த செய்தி அமைகிறது. ஏன் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வடமாகாண முதலமைச்சராக வேண்டும்? அவரால் முடியுமா? வெற்றி பெறுவாரா? அவரை யார் கொண்டு வருவார்கள்? அவர் வரப்போகின்ற அல்லது அவரோடு இணைந்து வரப்போகின்ற, அவர்கள் இணையப் போகின்ற, அல்லது புதிதாக ஒரு குழுவை நியமிக்கப் போகின்றாரா, அல்லது அவர் வேறு கட்சிகளோடு அல்லது ஆளுங்கட்சியோடு இணைந்து செயற்பட போகின்றாரா என்பது ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. சில வேளைகள் அவர் வராமல் கூட இருக்கலாம். பலர் பட்டி தொட்டியாக, அதாவது பாமர மக்களிலிருந்து பணக்காரர் வரை, படித்தவர்கள் மற்றும் சட்டத்தரணிகள், நீதிபதிகள் என்று பல கட்சிகள், கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் என்று அனைவரும் அவரை வரவேற்கின்ற வண்ணமாக, அதாவது வரவேற்பதை தாண்டி நிராகரிக்கவில்லை என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் அவருடைய வெற்றி வருவாராக இருந்தால் அவருடைய வெற்றி அவரோடு இணைந்து நிற்பவர்கள் அல்லது அவர் இணைந்து போட்டியிடப் போகின்றவர்கள் யார் என்பதை மக்கள் எப்படி அவர்களூடாக அவருக்கு அவர்களுக்கு ஆதரவு செலுத்துகின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் வரும். ஆனால் தமிழரசு கட்சியோடு இணைந்து செயலாற்றுவாராக இருந்தால், போட்டியிடுவாராக இருந்தால் நிச்சயமாக வெற்றி நிச்சயம். ஆனால் அவர் நிச்சயம் மீண்டும் விக்னேஸ்வரன் ஐயா விழுந்தது போல அங்கே ஒரு அடிமையாகத்தான் அவர்கள் இருக்க வேண்டி வரும். சில வேளைகளில் சாக்கடையாக கூட மாறலாம் வருகின்ற காலங்களிலே. அதை விட இடையிலே நிறுத்திவிட்டு தூக்கி எறிந்துவிட்டு போக வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். ஆனால் இவர் தனித்து ஒரு முடிவை எடுத்தால் தான் இது எப்படி போகும், என்ன நடக்கப் போகின்றது என்பதை நாங்கள் உறுதியாக கூற முடியும். இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வடமாகாண தேர்தலில் போட்டியிடுவதை அனைவரும் விரும்புகிறார்களே தவிர அவர் வெற்றி பெறுகின்ற பொழுது என்ன நடக்கப் போகின்றது, எப்படி நடக்கும், எப்படி அவர் தன்னுடைய சேவைகளை ஆற்றுவார் என்பதில் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இருந்தாலும் அவர் ஆளுங்கட்சியோடு வருவாராக இருந்தால் சில வேளைகள் ஆளுங்கட்சியோடு இணைந்து தான் இலகுவாக மக்களுடைய சேவையை ஆற்றலாம் என்று ஆளுங்கட்சி ஆதரவோடு வரலாம். இருந்தாலும் கூட யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஆளுங்கட்சியின் உறுப்பினர்களாக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், ஆதரவாளர்கள் அனைவரையும் மக்கள் ஏற்கவில்லை என்பது சென்ற தேர்தலிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அவர்களுக்கும் ஆதரவுகள் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு அடிமையாகவோ அவர்களுடைய சொல்லை கேட்டோ அவர்களுடைய வழிநடத்தலோ அவர் வென்றாலும் அவர் இருக்க மாட்டார். அதாவது வென்றாலும் அவருடைய சேவையை தன் தான் நினைத்தது போல நீதிக்கு புறம்பாக எந்தவித களங்கமும் விளைவிக்காமல் அவர் செயலாற்றுவார் என்பதும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அவர் வருவாரா? வருவதாக இருந்தால் யாரோடு வருவார்? வந்தால் வெற்றி பெற்றாலும் சில வேளைகள் அந்த வெற்றி அது வெற்றியாக கணிக்க முடியாத வெற்றியாக கூட இருக்கலாம். சைக்கிள் கட்சியோடு இணைவாரா, அல்லது சங்க கட்சியோடு இணைவாரா, அல்லது மான் கட்சியோடு இணைவார் இணைவாரா, அல்லது வீட்டு கட்சியா என்பதும் என்பிபியோடு இணைவாரா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இல்லையில் அவர் தானாக ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சியினூடாக தான் வெற்றி பெற நினைப்பாரோ என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அவருடைய அடுத்த நகர்வுகளும் அவருக்கு வரப்போகின்ற அழுத்தங்களும் அவரை வரவழைக்கப் போகின்றவர்களும் அவரை அழைக்கப் போகின்றவர்களை பொறுத்துத்தான் இந்த வெற்றியோ இந்த வேட்பாளராக இவர் வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக வருவார் என்பதில் நிச்சயம் நிச்சயம் இல்லை என்ற முடிவுக்கு நாங்கள் வர முடியும். Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.